வணக்கம் மக்களே. கடலூர் அருகே அந்த ரயில்வே கேட் கடலூருக்கும் ஆலப்பாக்கத்துக்கும் இடையே செம்மங்குப்பம் அப்படிங்கிற அந்த பகுதியில் கடந்த ஜூலை எட்டாம் தேதி ஒரு ரயில்வே கேட் விபத்து நடந்தது. இது தொடர்பாக வந்து இந்த விபத்தில் வந்து மூன்று மாணவர்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. இதனால் தொடர்ந்து ரயில்வேயில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து நிறைய உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. எல்லா இன்டர்லாக்கிங் கேட்டையும் வந்து நான் இன்டர்லாக்கிங் கேட்டை வந்து இன்டர்லாக்கை மாற்றணும். அதே மாதிரி எல்லா இன்டர்லாக்கிங் கேட்டுலேயும் சிசிடிவி கேமரா வைக்கணும். அந்த சிசிடிவி கேமராவுக்கு வந்து மின்சாரம் இல்லாட்டினா சோ சோலார் லேம்ப்பு ஏற்படுத்தணும், பேட்ரி பேக்கப் இருக்கணும். அதே மாதிரி நிறையா உத்தரவுகள்லாம் பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நேற்று கூட நம்ம இது தொடர்பாக வீடியோ போட்டோம். சதன் ரயில்வேல மட்டும் இரநூத்தி எழுபத்தி ஆறு நான் இன்டர்லாக்கிங் கேட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அன்மேண்டு எல்சி கேட்டே இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர்லேயே வந்து அப்போது இருந்த ரயில்வே துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து ச இதில் பார்லிமெண்ட்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸோ அதனால் இப்போ வந்து அன்மேண்டு எல்சி கேட் கிடையாது. இப்போ வந்து நான் இன்டர்லாக்கிங் கேட்டு தான் வந்து இப்போ ஒரு பெரிய பேசு பேசும் பொருளாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்நிலையில் சில தகவல் இப்போ நேற்றுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம அரக்கோணம் செங்கல்பட்டு அந்த பகுதியில் எல்சி கேட்டில் வந்து நைட் இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்து ரயில்வே துறை அதிகாரிகள், பொறியியல் ரயில்வே துறை அதிகாரிகள் வந்து போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க ரெண்டு எல்சி கேட்டில். அப்போ வந்து ரெண்டு கேட் கீப்பர் வந்து தூங்கிக்கிருக்காங்க. ஒருத்தர் வந்து கார்த்திகேயன், ஒன்று வந்து ஆஷிஷ் குமார் அப்படின்னு. அந்த ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஸ்லீப்பிங் ஆன் டியூட்டி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சஸ்பெண்ட் மட்டும் கூட பண்ணலை, ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸ் கொடுத்ததா செய்திகள் வருது. பணியிடை நீக்கம் அப்படிங்கிற செய்தி வருது. அதாவது இப்போ இந்த கடலூர் சம்பவத்துக்கு வந்து சொல்லக்கூடிய இது என்ன அப்படின்னா, அந்த பங்கஜ் சர்மா வந்து கேட்டு கேட் போடாமல் ட்ரெயின் வர நேரத்தில் தூங்கிக்கிருந்தார், அதான் முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி இதனால் ரயில்வே வந்து இந்த மாதிரி ஸ்லீப்பிங் ஆன் டியூட்டியை ரொம்ப சிவியராக பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏற்கனவே ரயில்வேல ரூல்லாம் இருக்குது, கம்ப்ளீட் டிவோஷன் டு டியூட்டிஸ், அதாவது முழுவதும் வந்து தன்னுடைய பணிக்கு வந்து தன்னை வந்து அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிறதான் அந்த ரூலு. இதுக்கு வந்து ரயில்வேல வந்து எஸ்எஃப்ஐ எஸ்எஃப் லெவன் அப்படின்னு சொல்லி ரெண்டு சார்ஜ் ஷீட் வச்சுருப்பாங்க. எஸ்எஃப்ஐ வந்து ரிமூவல் ஃப்ரம் சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரியும், இப்போ இந்த நேற்றுக்கு அந்த அரக்கோணம் செங்கல்பட்டு அந்த பகுதியில் ஒரு எல்சி ரெண்டு எல்சி கேட்டில் இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பணியிடை நீக்கம் அப்படிங்கிற செய்தியை நேற்று காலையில் செய்தி பத்திரிகையில் பார்த்தேன். இது அதாவது தூக்கத்தில், அதாவது சாரி பணியில் தூங்குறதுங்கிறது தவறு தான். அது வந்து ரயில்வே ரூலை வயலேட் பண்ணுது. சேஃப்டி ஆஸ்பெக்டில் அது வந்து கண்டிப்பாக ஒரு தவறான ஒரு இதுதான். ஏன் அப்படின்னா தூக்கத்தில் அவர் வந்து என்ன செய்வார், கேட்டை மூடுவார், கேட்டை மூடாமல் இருப்பார். அதனால் சேஃப்டி ஆஸ்பெக்டில் தூங்குறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது அதனால் இது வந்து சிவியர் பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்க வேண்டியது சரிதான். இப்போ இதே ரயில்வே நிர்வாகத்தில் சில கேள்விகள் கேட்க வேண்டியதாக இருக்குது. அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன். இப்போ ரயில்வேல இந்த களப்பணியாளர்கள், அதாவது முன்களப்பணியாளர்களுக்கு பார்த்தீங்களா, கேட் கீப்பர், கீமேனு, அதே மாதிரி வந்து அந்த ட்ராக்கில் நடந்து போகிறவங்க, அதே மாதிரி சிக்னல் சிக்னல் கூட விடுங்க, இன்ஜினியரிங் ஸ்டாஃப் வந்து டிராஃபிக் ஸ்டாஃப்னு ரெண்டு பேர் இருப்பாங்க.
மேக்ஸிமம் வந்து கேட் கீப்பர்ஸ் இந்தியாவில் உள்ள பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட கேட் கீப்பர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, பதினாறாயிரத்துக்கு மேற்பட்ட எல்சி கேட்டு, ஒவ்வொரு கேட்லேயும் குறைஞ்சது மூன்று எம்ப்ளாயி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவர்களுக்கெல்லாம் வந்து வேலை நேரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகையான ரோஸ்டர்ஸ் வந்து ரயில்வே வந்து ஃபாலோ பண்ணுது. ஒன்று செவன்ட்டி டூ ஹவர்ஸ், எழுபத்தி ரெண்டு மணி நேரம். எழுபத்தி ரெண்டு மணி நேரங்கிறது வாரத்துக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம். காலையில் எட்டு டு எட்டு, அடுத்து நைட்டு எட்டு எட்டு, மறுநாள் எட்டு ஒரு ஆள், அடுத்து நைட்டு எட்டு மணிக்கு ரிலீவ் ஆகுறது, மறுநாள் காலையில் எட்டு மணிக்கு போகணும். இந்த மாதிரி மூணு டே மூணு நைட்டு, அதாவது தொடர்ந்து மூணு நாள் நைட்டு தூங்காமல் இருக்கணும். நாலாவது நாள் அந்த டியூட்டி ரோஸ்ட் மாறையில் தான் அவருக்கு வந்து ரெஸ்ட் கிடைக்கும். அதாவது பிரேக்குங்கிறதான் ரெஸ்ட்டே கிடையாது, பிரேக்கு தான். அதாவது டியூட்டி சேஞ்ச் ஆகுறது தான் வந்து அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்டு. இதுதான் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் ரோஸ்டர். இப்போ அடுத்து இன்னொன்று இஏ ரோஸ்டர்னு ஒன்று இருக்குது, எசென்சியலி இன்டர்மீடியன்ட் ரோஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒன்று இருக்குது. அது வந்து அறுபது மணி நேரம் ரோஸ்ட் ரோஸ்டர். அது வந்து சிக்ஸ் ஃபோர்டீன், அதாவது காலையில் ஆறு டு ரெண்டு, ரெண்டு டு எட்டு, அந்த மாதிரி ஒரு ரோஸ்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டாவது ரோஸ்டர், அறுபது மணி நேரம் ரோஸ்டர்னு சொல்லி இருக்குது. மூணாவது ஒரு ரோஸ்டர் இருக்குது, அதுக்கு பேர் தான் வந்து ஜே ரோஸ்டர், ஜங்ஷன் ரோஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நாற்பத்தெட்டு மணி நேரம், ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ரோஸ்டர்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது இதுதான் வந்து ஸ்டேஷன் மாஸ்டர்லேருந்து எல்லாத்துக்குமே உள்ள ஒரு ரோஸ்டர்ஸு. அது போக இன்னொரு ரோஸ்டர்ஸ் இருக்குது, சிக்ஸ் ஹவர்ஸ் ரோஸ்டர்ஸ் இருக்குது. அது வந்து ஜங்ஷன் ஸ்டேஷனில் மட்டும் இருக்கும். சரி, இப்போ நான் அதுக்குள்ளே போகல. இப்போ வந்து இந்த ஜே ரோஸ்டர் நாற்பத்தெட்டு மணி நேரம் ரோஸ்டர், அறுபது மணி நேரம் ரோஸ்டர், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ரோஸ்டர்ஸ் மூணு இருக்குது. இதில் பெரும்பாலான இந்த ஜி கேட் கீப்பர்ஸுக்கு இந்த கேங்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பயன் இது பண்ணக்கூடிய அமல்படுத்தக்கூடிய இந்த ரோஸ்டர்ஸ் வந்து என்னென்னா seventy two hours rosters, traffic people, engineering people, குறிப்பாக கேட் கீப்பர்ஸ்க்கு எல்லாமே வந்து அமல்படுத்தக்கூடியது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ரோஸ்டர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பெர்சன், ஒரு கேட் கீப்பரு மூன்று நாட்கள் மூன்று நைட்டு தொடர்ந்து தூங்காமல் இருக்கணும். இன்றைக்கி நைட்டு, நாளைக்கு நைட்டு, நாளை மறுநாள் நைட்டு. அந்த மூணாவது நைட்லாம் அவர் பார்க்கல அவரால் எப்படி அவரால் வந்து தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி தன்னுடைய பணியில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். இப்போ ஒரு நாள் நைட்டு பார்த்தாலே அதை நீங்கள் காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் இரவு தூங்கினா தான் மூணாவது நாள் சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா பயாலஜிக்கலாக அந்த பாடி வந்து செட் ஆகாது அப்படின்னு. ஏன்னா என்ன தான் நீங்கள் வந்து ஓய்வு கொடுத்தா கூட இப்போ நீங்கள் நைட்டு எட்டு மணிக்கு எடுக்கிறவர் மறுநாள் காலையில் எட்டு மணிக்கு எடுப்பார், தன்னுடைய வீட்டுக்கு ஒரு ஒம்பது ஒம்பது போவார். போனோடனே சாப்பிட்டு படுத்துற முடியாது. ஏன்னா அவர் வந்து குடும்பத்தில் வந்து ஒர்க்குகள் இருக்கும். அப்போ வந்து தூங்கக்கூடிய நேரம்ங்கிறது காலையில் தூங்க மாட்டாங்க, மதியம் சாப்பிட்டு ரெண்டு டு நாலு, ரெண்டு டு அஞ்சு தான் தூங்குவாங்க. திருப்பி ஒரு ஆறு மணிக்கெலாம் வீட்டில் குழந்தைகள் இருக்க வந்து எழுப்பி விட்ருவாங்க. திருப்பி நைட்டு எட்டு மணிக்கு போகணும். இந்த மாதிரி தொடர்ந்து மூன்று நைட்டுகளை வந்து ஒரு ரயில்வே மேன் கேட் கீப்பர் பார்க்கணும். சரி, இப்போ இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் ரோஸ்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு day ten to night ten twenty அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு எட்டு, மறுநாள் வந்து சிக்ஸ் டு டென், ஆறு டு பத்து, திருப்பி மூணாவது நாள் நைட்டு. இதனால் நல்ல இந்த ஜே ரோஸ்டர்ஸில் நிறையா பிரேக் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த மூணாவது நாள் நைட்டு பார்த்துட்டு மறுநாள் காலைல ஆறு மணிக்கு பிரேக் ஆனார்னா அப்படின்னா ஒரு நாள் ஃபுல் பிரேக்கு, மறுநாள் ரெஸ்ட்டு, அந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் தான். இப்போ இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தொழிலாளி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் இந்த ரயில்வே வந்து ஒரு ஆர்கனைஸ்டு செக்டார், இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், லேபர் லாஸ் எல்லாத்தையுமே வந்து சரியாக அமல்படுத்தணும். ஆனால் இந்த ரயில்வேல ரயில்வே துறையில் இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அறுபது மணி நேரம் ரோஸ்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கிருக்காங்க. இது தொடர்பாக யூனியன் சங்கங்கள், ரயில்வே சங்கங்கள் எல்லாம் பல முறை குரல் கொடுத்துமே இந்த ரயில்வே அதிகாரிகள் வந்து இந்த ரோஸ்டர்ஸை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கேட் கீப்பர்ஸ் வந்து ட்ரெயின் வர நேரத்தில் மட்டும்தான் கேட் போட போகிறாரு, மீதி நேரத்தில் சும்மா தான் இருக்க போகிறாரு அப்படின்னு. அவர் சும்மா இருக்கிறாரோ சும்மா இல்லையோ, அதிகமான வேலையை வாங்கக்கூடிய, இப்போ ஒரு நாளைக்கு வந்து சில செக்ஷனில் பத்து ட்ரெயின் ஓடும், சில செக்ஷனில் நூறு ட்ரெயின் ஓடும், சில செக்ஷனில் அஞ்சு ட்ரெயின் தான் ஓடும். அவர் வந்து எதற்குமே தயாராக இருக்கணும். இப்போ வந்து அஞ்சு ட்ரெயின் தான் ஓடுது, ஆறாவது ட்ரெயின் நான் வந்து விட்டால் நான் வந்து ட்ரெயின் ஓட்ட மாட்டேன், நான் வந்து கேட் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எந்த கேட் கீப்பரும் ரெஃப்யூஸ் பண்ண முடியாது. என்னென்ன வேலை கொடுக்குறாங்களோ அத்தனை வேலையும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதான் வந்து ரயில்வே ரூல். அப்போ ரயில்வே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஏன் வந்து இந்த மாதிரி விபத்துகள் நடக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம். ஒன்று, ஆள் குறைவு, ஆட்கு பணியாளர்கள் பற்றாக்குறை, அதனால் வந்து ஓவர் ஒர்க்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முன்கள பணியாளர்களை வந்து அதிகமான நேரம் வேலை செய்கிறது. ஸோ இது ரெண்டையும் மாற்றுறதுக்கு ரயில்வே நிர்வாகம் வந்து முயற்சி செய்யணும். இப்போ ஒரு கேட்டில் வந்து மூணு பேர் இருக்காங்க, இதே இது ஜே ரோஸ்டர்ஸோ அல்லது இஐ ரோஸ்டர்ஸோ போட்டால் அந்த இடத்துல வந்து அஞ்சு பேர் ஆறு பேரை போடணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இந்த இடத்துல கூட ரெண்டு மூணு பேரை நியமனம் பண்ணுறதுக்காக ரயில்வே நிர்வாகம் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ரோஸ்டர்ஸ் வந்து பின்பற்றுறதே கிடையாது. இப்போ வந்து இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ரோஸ்டர் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு ட்ரெயின் தான் ஓடிக்கிருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லீவர் கேட்டு பிடி லீவை அடிக்கிற அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து ரோடு டிராஃபிக்கும் அதிகமாகிடுச்சு, அதே மாதிரி ட்ரெயின் டிராஃபிக்கும் அதிகமாகிடுச்சு. ஒவ்வொரு செக்ஷன்லேயும் அவ்வளோ ட்ரெயின்ஸ் ஓடுது. நம்ம ஓடுறதை வந்து வரவேற்கிறோம், அதுலேருந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ரயில்வே தொழிலாளர்களுடைய நிலையும் நம்ம வந்து யோசிக்கணும். நம்ம வந்து அதிகாரிகள் வந்து கீழே ரயில்வே ப தொழிலாளர்கள் தவறு செய்கிறாங்க, தப்பு செஞ்சுட்டாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரி கடலூர் இன்சிடென்ட்லாம் நடக்குது அப்படிங்கிற மட்டும் தான் பேசுகிறோம். ஏன் நடக்குது? இப்போ வந்து இன்றைக்கி இந்த க இந்த கடலூர் செம்மங்குப்பம் இந்த இன்சிடென்ட் எடுத்துக்கோங்க. இதில் என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அந்த கேட்டை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து கடலூர்லேயும் இது செ செங்கல்பட்டுலேயும் அந்த அரக்கோணம் ரூட்டில் போய் நைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறீங்க. இதே நைட் இன்ஸ்பெக்ஷனை வந்து அன்னைக்கு அல்லது அதுக்கு முன்னாடி அல்லது அடிக்கடி நீங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த கேட் கீப்பர் தூங்காமல் இருக்கிறாரா, டியூட்டியில் கரெக்டாக இருக்கிறாரா, ட்ரிங்க்ஸ் எதுவும் சாப்பிடாம இருக்கிறாரா, போ போ அந்த மாத்திரைகள் அல்லது பான் பராக்கு அல்லது ஏதாவது போதை வஸ்துக்களை பயன்படுத்தாமல் பயன்படுத்தாமல் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அந்த பங்கஜ் சர்மா அந்த கேட்டில் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருந்தா இந்த மாதிரி விபத்து நடந்திருக்காது. இப்போ அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ண வேண்டிய வேலை யார்? அது வந்து ரயில்வே உயர்மட்ட அதிகாரிகள். கண்ணாடி ரூமில் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, திருச்சி, மதுரை இந்த மாதிரி ஆள்கள். அவங்களாம் யாருமே அந்த ரூமை விட்டு வெளியில் வர்றதே கிடையாது. மேலேருந்து ஃபோன்லேருந்து உத்தரவு மட்டும் தான். அப்போ இது வந்து ஹிண்டில் போன வாரம் மூணு நாளைக்கு முன்னாடி வந்துருந்துச்சு. இந்த அப்போ இது முழுவதும் கீழ் கீழ்மட்டத்தில் உள்ள அந்த முன்கள பணியாளர்களை மட்டும்தான் வந்து குற்றவாளியாக வந்து சித்தரிக்கப்படுகிறதோ? இப்போ நான் இன்டர்ல நான் இன்டர்லாக் கேட்டை இன்டர்லாக் கேட்டு மாற்றாமல் விட்டது யார்? அது அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கேட்டில் வந்து அடிக்கடி இன்ஸ்பெக்ஷன் பண்ணாமல் விட்டது யார்? இப்போ இன்ஸ்பெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாலே எந்த ரயில்வே முன்கள பணியாளர்கள் ரயில்வே கேட் கீப்பர் தூங்க மாட்டார், ஆக இன்ஸ்பெக்ஷன் வராங்க அப்படின்னு. ஆக அந்த பையனுக்கு, அந்த பங்கஜ் சர்மாவுக்கு எந்த அளவுக்கு வந்து துணிச்சல் இருந்துச்சுன்னா கேட்டே போட மாட்டார். அந்த மக்கள் சொல்கிறாங்க கேட்டே திறந்தாங்க கிடக்கும், அவர் டீ சாப்பிட போயிடுவார் வச்சிருவார் அப்படின்னா. அப்போ என்ன வந்து அப்படின்னா யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு அலட்சியம், ஒரு சோம்பல் தான். அப்போ இதை வந்து அந்த கேட் கீப்பர் மைண்டில் திணிச்சது யார் அப்படின்னா இந்த ரயில்வே உயர் அதிகாரிகள் தான். அப்போ நான் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுங்கள், கேட் கீப்பர் வந்து தன்னுடைய நேர பணியில் வந்து முழுவதும் கம்ப்ளீட் டிவோஷன் டு, அதாவது மு தன்னுடைய பணிக்கு வந்து அர்ப்பணிப்போடு இருக்கணும், தூங்கக்கூடாது, அலர்ட்டாக இருக்கணும், இதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸை குறைக்கிறீங்களா, அதை நீங்கள் பார்க்கணும். அதுக்கு வந்து இந்த வெள்ளைக்காரன் காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ரோஸ்டர் மாற்றிட்டு அவன் வந்து நம்மளை அடிமையாக பார்த்தான். வெள்ளைக்காரன் வந்து நம்மளை வந்து மிருகங்களாக தான், விலங்காக தான் பார்த்தான். மாடு எப்படி கலப்பையை பிடிச்சி விழுகுதோ அதே மாதிரி தான். அதனால தான் இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ரோஸ்டர்ஸ்லாம் வந்து வச்சுருந்தான். அப்போ இன்னமும் அதை வச்சுருக்காங்க அப்படின்னா ரயில்வே உயரதிகாரிகள் என்ன சொல்கிறது? இப்போ இதுக்கு இந்த மாதிரி விபத்துக்கெலாம் எதிர்காலத்தில் தடுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல வந்து ஸ்டாஃப் பற்றாக்குறை அதை வந்து நிவர்த்தி செய்யணும் இல்லாததுலேயே. அதே மாதிரி போதிய ஓய்வு வந்து ரயில்வே எம்ப்ளாயிக்கு அந்த முன்கள பணியாளர்கள் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ரோஸ்டர்ஸ் யூனிஃபார்மாக எல்லாத்துக்குமே சரி, இந்த மாதிரி ரோஸ்டர்ஸ் டியூட்டி பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நாற்பத்தெட்டு மணி நேரம் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ரோஸ்டர்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வராது. அதே மாதிரி உள்ளூர் மொழி தெரிஞ்ச உள்ளூர் மக்களை நியமனம் பண்ணணும். இப்போ வந்து ராஜஸ்தான்லேருந்து ஒருத்தர் இங்கே வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் குடும்பத்தை விட்டு, அவர் வந்து மேரேஜ் ஆயிடுச்சுன்னா குடும்பத்தை விட்டு, அம்மா அப்பா விட்டு, சொந்தங்களை விட்டு இங்கே இருக்கையில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இங்கே இருப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து இந்த லாங்குவேஜ் பிரச்சனை, மொழி பிரச்சனை, தன்னுடைய உணர்வுகள் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதனால ஒரு வகையான வெறுப்பு உருவாகும். அதுபோக இந்த ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளத்தை வச்சுட்டு இங்கே உள்ள விற்கக்கூடிய விலைவாசியை வச்சுட்டு அவரால் என்ன செய்ய முடியாது, டியூட்டியில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ இப்போ அதனால் ஒரு விரக்தி ஏற்படும். அதனால் டியூட்டியில் வந்து முழுவதும் தன்னை அர்ப்பணிச்சு செய்ய முடியாது. அதனால தான் உள்ளூர் மொழி தெரிஞ்சவங்கள நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறது. இதில் வந்து தமிழ் சேவனிஸ்ட்டு, தமிழ் மொழி அப்படிங்கிற அந்த மண்ணின் மைந்தர் அப்படிங்கிற அந்த கான்செப்டை தாண்டி சைக்காலஜிக்கலாக யோசிச்சு பார்க்கணும். இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமே கிடையாது, கேரளா, கர்நாடகா எல்லா மாநிலத்திலுமே இந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து ரயில்வே துறை நிர்வாக சரி செய்யணும். அவங்களுக்குலாம் வந்து டிரான்ஸ்ஃபரே கிடையாது அப்படின்னு நினைக்கல அவங்களுக்கு வந்து ஒரு வகையான வெறுப்பு வரும், அந்த டியூட்டி மேலே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து ரயில்வே நிர்வாகம் செய்கிறதுக்கு முயற்சிகள் செய்யணும். அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து எல்லா கேட்டையும் இன்டர்லாக்கிங் பண்ணணும், சிசிடிவி கேமரா போடணும், அதுக்கடுத்து போதிய பா வசதிகள்லாம் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி வேலை நேரத்தை இந்த முன்கள பணியாளர்களை குறைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதேமாதிரி நிறையா ரயில்வே கேட்டில் பார்த்தீங்கன்னா போதிய டாய்லெட் இருக்காது, டாய்லெட் இருந்தால் தண்ணி வசதிகள் இருக்காது. அந்த மாதிரிலாம் இப்போ ஓரளவுக்கு சொல்லி சொல்லி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னமும் ஃபுல் ஃப்ரூஜாக எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. மீட்ரு கேஜ் காலத்தெல்லாம் வந்து டாய்லெட்டே கிடையாது, ஓப்பன் டாய்லெட் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இது விளக்கு இருக்காது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு கொஞ்சம் மாறி இருந்தால் கூட இன்னும் அவர்களுக்கு வந்து அடிப்படை போதிய வசதிகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதனால் இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக கடலூர் மாதிரி அந்த விபத்துக்கெல்லாம் எதிர்காலத்தில் தவிர்க்கப்படும். தடாலடியாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது, டிஸ்மிஸ் பண்ணுறது, சஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வாகாது அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.